தரப்பட்ட கேள்வி தீர்க்க two time x square plus one over x square minus x minus one over x minus fourteen equal to zero. இதை எப்படி நாங்கள் தீர்க்கலாம்? இந்த கேள்வியில் நான் முதலில் இந்த பகுதியை இந்த பகுதியை நான் y என்று எடுத்துக்கொள்ளப் போகின்றேன். So y equal to x minus one over x என்று எடுத்துக்கொண்டால் y square என்பது x minus one over x square என்று வரும். இதை நீங்கள் ஏ மைனஸ் பி ஸ்கொயர் எடுத்தால் இதன் ஆன்சர் வந்து a square minus two ab plus b square. அதே மாதிரி இதை நாங்கள் சால்வ் பண்ணினால் y square equal to x square minus two time x time one over x plus one over x square என்று வரும். அப்போ இந்த எக்ஸும் இந்த எக்ஸும் கேன்சல் பண்ணப்பட்டால் இந்த ஆன்சர் வந்து x square plus one over x square minus two என்று வரும். எனவே நாங்கள் இப்போ இதிலேருந்து இந்த x square plus one over x square x square plus one over x square equal to y square plus two என்று எழுதலாம். இந்த டூ அங்கால கொண்டு போகணும். இப்போ எங்களுக்கு தெரியணும். இப்போ இதுலேருந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் x square plus one over x square இதுக்கு சமன். ஆகவே நான் இந்த எக்ஸ் ஸ்கொயர்ட்டுக்கு பதிலாக இதை எழுத போகிறேன், y square plus two. So two time y square plus two minus x, அதாவது என்னத்துக்கு சமன்? எக்ஸ் மைனஸ் ஒன் நான் முதல்ல எழுதிட்டேன், ஒய் சமன் என்று ஒய் மைனஸ் ஃபோர்டீன் என்று எழுதலாம். இதை நாங்கள் இதை பிரிப்பிச்சால் two y square plus four minus y minus fourteen equal to zero. அப்போ இதன்படி எடுத்தால் two y square minus y fourteen take away that is going to be ten என்று வரும். ஸோ இதன்படி இப்போ நாங்கள் எடுத்துக்கொண்டானது இதை வந்து நாங்கள் ஃபேக்டரைஸ் பண்ணலாம். இதை ஃபேக்டரைஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் என்ன மாதிரி வரும் என்றால் two y plus minus five y plus two and வேறு இதை ஃபேக்டரைஸ் பண்ண அது is equal to zero. இதிலிருந்து y is equal to five over two இல்லாட்டி y is equal to minus two வந்து வரும். இப்போ இதை வந்து எங்களுக்கு தெரியும் y is equal to முதலே நாங்கள் எடுத்துனாங்க x minus one over x. இதில் நாங்கள் ஒய்க்கு பதிலாக முதல் ஃபைவ் டூ மைனஸ் டூவை போட்டால் so y is equal to minus two எடுத்தால் அப்போ minus two equal to x minus one over x. எல்லாத்தையும் எக்ஸால் பெருக்கினால் அது என்னென்று வரும்னு சொன்னால் minus two x equal to x square minus one என்று வரும். அதுலேருந்து நீங்கள் அதை செப்பரேட் பண்ணீங்கன்றால் இது வந்து என்ன மாதிரி வரும் என்றால் x square plus two x minus one என்று வரும். இதை நாங்கள் minus b plus or minus b square minus four ac over டூவை வச்சு பாவிச்சோம்னு சொன்னால் இதுன்ற ஆன்சர் வந்து என்ன வேறு வரும் என்றால் minus two plus or minus b square, that is four, minus four time a இதில் வந்து எவ்வளவு ஒன் ஒன்று சி வந்து மைனஸ் ஒன் ஏ ஒன்று சி வந்து மைனஸ் ஒன். அப்போ கீழே ഇതിൻ്റെ வேல்யூ வந்து ரெண்டு டூ எக்ஸ் ஸ்கொயர் அங்கே மிஸ் பண்ணிட்டேன். No, x square minus plus two x minus one. So answer is going to be uh, simply two time a. Yeah, that's two. two time a. That's right, isn't it? So in this case, minus two plus or minus இதை நீங்கள் செய்தீங்கன்னா எட்டு வரும் ஓவர் ரெண்டு. அந்த எட்டு வந்து நாலு தர ரெண்டு எட்டு எட்டு வந்து ஈக்குவல் டு நாலு தர ரெண்டு. அப்போ இதை எப்படி எழுதுனா எட்டு வந்து என்னது இது நாலு வந்து ரெண்டு ரூட் டூ வந்து எழுதலாம். அப்போ இது இந்த ஆன்சர் வந்து two plus or minus that's minus two two root two over two. அப்போ எல்லா டூவையும் கேன்சல் பண்ணலாம். இது இது இதெல்லாம் கேன்சல் பண்ணால் final answer one plus or minus root two and வரும். மைனஸ் இருக்கும். இப்போ அதே மாதிரி நாங்கள் y is equal to இன்னொரு ஆன்சர் எடுத்து நாங்கள் ஃபைவ் ஓவர் டூ.
Five over two எடுத்தால் ஸோ என்ன answer? X minus one over x. Okay, x minus one over x, that is equal to y. So five over two equal to, இதை நாங்கள் இப்படி எழுதலாம், x square minus one over x என்று எழுதலாம். So x square minus one over x. இப்போ இதை cross multiply பண்ணீங்கன்னு சொன்னால் ഇതിൻ്റെ ஆன்சர் என்ன வரும் என்றால் five x is equal to two x square minus one என்று வரும். இதை நாங்கள் ஒரு சைட்டு கொண்டு வந்தால் two x square minus five x two minus one minus one equal to zero. இப்போ இதை நாங்கள் பழையபடி குவாட்ரட்டிக் ஃபார்முலாவில் எழுதினால் minus b plus or minus b squared minus four a c over two a. So that is equal to minus b என்ற இப்போ இதில் ப்ளஸ் பி வரும். இப்போ அஞ்சு டூ, அப்போ இதில் இருந்தால் என்னென்னு வரப்போகுது? Two X squared. அப்போ இதில் வரப்போகுது இது வந்து minus five, so plus five minus b square, that's twenty-five, and minus four times uh, two and, and uh, four times two and minus two. I missed something here. Yeah, that should be two. Cross multiply. But then three, that is going to be minus two hundred வரும். அதை எடுத்தால் ഇതിൻ്റെ ஆன்சருக்குள்ள ரெண்டு தர ரெண்டு, that's going to be நாலு. ஸோ ഇതിൻ്റെ ஆன்சர் வந்து five plus or minus twenty five plus and நாங்கள் எட்டு நாங்கள் பதினாறு, சிக்ஸ்டீன் ஓவர் ஃபோர் ரெண்டு வரும். இது வந்து ഇതിൻ്റെ final answer five plus or minus root forty one over four. இது ഇതിൻ്റെ மற்ற ஆன்சர். ஸோ இந்த கேள்விக்கு இதுதான் பதில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. Thank you.